ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் கண்தானம் குறித்த பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் கண் மருத்துவர் டாக்டர் ஸ்வேதா. வணக்கம் மேம்.
வணக்கம்.
கண்தானம் குறித்த இருவார கால விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருது. கண்தானம் செய்ய வேண்டியதன் அவசியம் என்ன மேம்?
தானத்தில் சிறந்த தானம் கண்தானம். நம்ம கண்தானம் விழிப்புணர்வு ஆகஸ்ட் இருபத்தைந்துல இருந்து செப்டம்பர் எட்டு வரைக்கும் நம்ம வந்து சிறப்பிக்கிறோம். இது மெயினா எதுக்காக பாத்தீங்கன்னா, கண்தானம் பத்தி விழிப்புணர்வு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. உலக அளவுல பார்த்தோம்னா டபிள்யூ ஹெச் ஓ சென்சஸ் படி நாற்பத்தஞ்சு மில்லியன் பீப்புள் வந்து பிளைண்டா இருக்காங்க. பார்வை குறைபாடுல வந்து கருவிழினால பார்வை குறைந்தது வந்து ஆறு மில்லியன் பீப்புள் இருக்காங்க. கண் தானம்ங்கிறது வந்து முழு கண்ணையும் நம்ம தானம் பண்றது கிடையாது. இது வந்து வெறும் கருவிழிய மட்டும்தான் வந்து நம்ம மாற்று அறுவை சிகிச்சை பண்றோம். நம்மளுக்கு வந்து தேவையான கருவிழிகள் வந்து அதிகம், ஆனா நம்மளுக்கு கிடைக்கிற கருவிழிகள் வந்து கம்மி. சோ இந்த கருவிழி தானம் நிறைய பண்ணுங்க. சோ நம்ம மண்ணுல போற கண்ணை வந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்கு தானம் பண்ணி பார்வை கொடுக்கறத வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்காக இந்த ரெண்டு வாரங்களை செலிப்ரேட் பண்றோம்.
கண் தானம் வந்து முடிஞ்சவங்க எல்லாருமே பண்ணணும். அதனால வந்து இன்னொருத்தருக்கு பார்வை கிடைக்கும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி செலிப்ரேட் பண்றதுல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரியான விழிப்புணர்வு நிகழ்ச்சி எல்லாம் நடைபெற்று வருது மேம்?
ஹாஸ்பிட்டல்ல வந்து போஸ்டர்ஸ் ஒட்டியிருப்போம், நிறைய ஸ்கிட், இந்த டிராமா மாதிரி பண்றது. அதுக்கப்புறம் எல்லா கண் மருத்துவமனை, ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துலயுமே வந்து மோட்டிவேட்டர்ஸ்ன்னு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த கண் தானம் பத்தி இப்போ அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் அதோடைய இம்பார்ட்டன்ஸை வந்து அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகன் காம்படிஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டிராயிங் காம்படிஷன், இந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு பண்ற பிக்சர்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய டிஸ்பிளேக்கு வரும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் சைடு, அதுக்கப்புறம் ஐ பேங்க் ஸ்டாஃப், இவங்கெல்லாம் வந்து நிறைய நாங்க ரேலி அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணி ஸோ பப்ளிக்கு இது வந்து ஒரு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறத வந்து நாங்க தெரிவிச்சுக்குவோம்.
இப்போ இந்த கண் தானம் பத்தி பேசிட்டு இருக்கோம். யாரெல்லாம் கண் தானம் செய்ய முடியும், யாரெல்லாம் செய்ய முடியாது மேம்?
கண்தானம் செய்ய முடியுங்கிறவங்க பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. அதாவது எந்த வயதுல இருக்கிறவங்களும் கண்தானம் செய்யலாம். ஒரு இரண்டு வயது குழந்தையில இருந்து எழுபது வயது இருக்கிற வரைக்கும் எல்லாருமே செய்யலாம். ஈவன் எழுபது வயசு மேல இருக்கிறவங்களும் செய்யலாம். ஆனா அந்த கருவிலியுடைய குவாலிட்டி வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியா இருக்காது. அதுதான் வந்து மெயின் ப்ராப்ளம். அப்புறம் வந்து எந்த விதமான ஏஜ் லிமிட் கிடையாது. ஒரு சில பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, இப்ப நாங்க வந்து கண்ணுல புரை ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம், லென்ஸ் வச்சிருக்கோம், நாங்க வந்து கண் தானம் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இந்த கிட்ட பார்வை தூர பார்வை, அதுக்கு வந்து இந்த லாசிக் சர்ஜரி பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்களும் தாராளமா கண் தானம் பண்ணலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, ரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷன், ஆஸ்துமா, கார்டியாக் ப்ராப்ளம்னால இறந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து தாராளமா கண் தானம் பண்ணலாம். கண் தானம் யாரு செய்ய முடியாதுன்னா இப்ப தொற்று நோயினால கம்யூனிகபிள் டிசீசஸ் சொல்லுவோம், அதனால இறந்தவர்கள், ஹெச்ஐவி சொல்லப்படிய எய்ட்ஸ், இந்த ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, மஞ்ச காமாலையினால இறந்தவங்க, ரேபிஸ் வெறிநாய் கடித்து இறந்தவர்கள், அவங்களுடைய கண் தானத்துக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோம். மலேரியானால இறந்தவங்க, காசு நோய், கேன்சர், ஒரு பிளட் கேன்சரா இருக்கட்டும் இல்ல ஒரு ஆர்கன் கேன்சரா இருக்கட்டும், அதே மாதிரி பாய்சனிங்னால இறந்தவங்க, சோ அவங்க ரத்தத்துல வந்து ஃபுல்லா அந்த விஷம் கலந்துருக்கும், சோ அவங்களுடைய கண்ணை நம்ம தானத்துக்கு எடுத்துக்க மாட்டோம். மெனிஞ்சைட்டிஸ்னால இறந்தவங்க, செப்டிசீமியா, செப்டிசீமியானா ரத்தத்துல வந்து ஃபுல்லா உங்களுக்கு அந்த பாக்டீரியா வந்து இதுவாகி ஃபுல் ரத்தமும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், சோ அவங்க கொடுக்க முடியாது. அதே மாதிரி ஃபங்கஸ் கிருமினால வந்து ரத்தத்துல இன்ஃபெக்ஷன் ஆனவங்க, ஃபங்கீமியான்னு சொல்லுவோம், சோ அவங்களும் நம்ம கொடுக்க முடியாது. பாம்பு கடினால இறந்தவர்களும் கொடுக்க முடியாது. இறந்ததுக்கு எந்த விதமான காரணமுமே இருக்காது, சோ அவங்களும் வந்து கொடுக்க முடியாது. டியூ டு அன்னோன் காஸ் நம்ம சொல்லுவோம். சோ நிறைய பேத்துக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காங்க, தூக்கு மாட்டி இறந்திருக்காங்க, அவங்க எல்லாம் கண்தானம் கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா நம்ம கண்தானம் கொடுக்கும் போது அவங்க கிட்ட இருந்து அஞ்சு எம்எல் பிளட்டும் நம்ம எடுப்போம். சோ எல்லா விதமான டெஸ்ட்டும் நம்ம சீரலாஜிக்கல் டெஸ்ட் பண்ணி பார்த்து அவங்களுக்கு எந்த விதமான தொற்று நோய், எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கருவிலிய வந்து நம்ம மாற்று அறுவை சிகிச்சைக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்.
நிச்சயமா மேம். இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, கண் தானம் செய்யும் போது வந்து கண்ணு மட்டும் தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது, அவங்க கிட்ட இருந்து பிளட் சாம்பிளும் வந்து கலெக்ட் பண்ணி உங்களுடைய ஃபுல் ஹிஸ்டரியுமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நடைமுறையும் இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ கண் தானம் செய்யறதுக்கு வந்து வயசு வரம்பு இல்ல அப்படின்லாம் சொன்னீங்க மேம். கண் தானம் செய்ய விரும்புறவங்க அதுக்காக எவ்வாறு பதிவு செய்ய முடியும்?
பதிவு செய்யறதுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த விதமான காசும் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ இது வந்து போத் பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே நம்ம பண்ணலாம், ஆஃப்லைன்லயே நம்ம பண்ணலாம். இப்போ ஆஃப்லைன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கண் வங்கி, இல்லைன்னா ஒரு கண் மருத்துவமனை, இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஸோ எல்லாமே வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் சர்டிஃபைடா தான் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம போய் ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதுல உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே எழுதிடலாம். உங்க பேர் என்ன, உங்களுடைய வயது என்ன, இப்போ அட்ரஸ் என்ன, அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம யாரை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கணும், அவங்களுடைய நேம், அவங்களுடைய phone number, emergency contact number எல்லாமே வேணும். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க ஃபாரின்ல, இப்போ ஒரு நெதர்லாந்து அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இறக்குறாங்கன்னா அவங்களுடைய கண்ணெல்லாம் தானாவே வந்து தானத்துக்கு வந்து ஓகே ஆயிரும். ஆனா நம்ம இந்தியால வந்து எப்படின்னா, நம்ம என்ன இருந்தாலும் கண் தானத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய சொந்தக்காரர்கள் வந்து அதுக்கான ஒப்புதல், அவங்களுடைய சிக்னேச்சர் இல்லாம நம்ம கண்ணை வந்து தானத்துக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம இந்த மாதிரி ஆஃப்லைன்ல ஒரு ஐ பேங்க்ல இந்த மாதிரி போய் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்தோடனே உங்களுக்கு டோனார் கார்டுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அப்ரிசியேஷன் சர்டிபிகேட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இன்னொன்னு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அதுல நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்டே வந்து ஆர்கன் ஷேரிங் நெட்ஒர்க்னு ஒரு வெப்சைட் இருக்கு. சோ அதுல நம்ம உள்ள போனோம்னா இதே மாதிரி ஏஜ் டீடைல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கேட்பாங்க.
லாஸ்டா வந்து நம்ம டோனர் கார்டு வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் சர்டிபிகேட்டும் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஐ பேங்க் அசோசியேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு வெப்சைட் இருக்கு, W W W dot E B A I dot O R G. So அதுவும் ஒன் ஆஃப் இந்த மாதிரி நெட்ஒர்க் தான். ஸோ இதுல போய் நம்ம டீடைல்ஸை ஃபில் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த டோனார் கார்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இதனால நம்மளுக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்.
கண் தானம் செய்ய விரும்புறவங்க அதுக்காக பதிவு செய்யக்கூடிய அந்த நடைமுறை கூட ரொம்ப எளிது அப்படிங்கிறதையுமே வந்து நீங்க சொன்னதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ கண் தானம் செய்ய பதிவு செஞ்சவங்க இறந்துட்டாங்கன்னா எவ்வளவு நேரத்துல அவங்களுடைய கண்களை எடுக்கணும், அதற்கான நடைமுறை அப்படிங்கிறது என்ன மேம்? மேலும் தானமா பெறப்பட்ட அந்த கண் வந்து எவ்வாறு பாதுகாக்கப்படும் மேம்?
ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க இறந்து போறாங்கன்னா அவங்களுடைய கண்களை வந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள தானம் கொடுக்கறணும். அப்பதான் வந்து அந்த கண்ணுடைய தரமும் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இப்போ அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னா அந்த சொந்தக்காரங்க வந்து நம்பர் ஒன் நைன் ஒன் நைன்னு ஒரு ஆன்லைன் நம்பர் இருக்கு. ஸோ நம்ம அதுல வந்து கால் பண்ணோம்னா it's a toll free number. So அதுல இருந்தே உங்களுக்கு கிட்ட உள்ள ஐ பேங்க்குக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நம்மளுக்கு கனெக்ட் ஆயிரும். ஸோ நம்ம கரெக்டான அட்ரஸ் அதெல்லாம் கொடுத்துட்டோம்னா லெஸ் தென் ஒன் ஹவர் அந்த டீம், அதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபைடு ஐ டாக்டர், அதாவது இதுக்கு ட்ரெயின் ஆனவங்க எல்லாருமே வந்துருவாங்க. So maximum forty five minutes to one ஹவர்ல ஒரு மணி நேரத்துல எல்லாரும் அந்த உங்க லொகேஷனுக்கு எக்ஸாக்டா வந்துருவாங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு கண் தானம் செய்யறோம், ஸோ அவங்க கண்ணை வந்து எடுக்கும் போது அவங்க மூஞ்சிலாம் மாறிடும் அந்த மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஆஸ் ரிலேட்டிவ்ஸா நம்மளோட இது வேலை வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து அந்த இறந்தவர்களுடைய கண்ணை வந்து ஃபர்ஸ்ட் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். மூடிதான் வைக்கணும், திறந்து வைக்க கூடாது. ஏன்னா திறந்து வைக்கும் போது கண் வறட்சி ஆகும் போது அந்த கருவிழியோடைய குவாலிட்டி வந்து நம்மளுக்கு குறையும். அதே மாதிரி ஒரு பஞ்சை எடுத்து அதை வந்து நல்லா நனைச்சிட்டு அந்த ஈரமான பஞ்சை வந்து ரெண்டு கண்ணு மேலையும் நீங்க வச்சு மூடிடணும். ஸோ அந்த ஈரப்பதம் வந்து நம்மளுக்கு கருவிழியில நல்லா இருக்கும். அப்புறம் இப்போ ஃபேன் ஏதாவது மேல டைரக்டா ஓடுதுன்னா அதை ஆஃப் பண்ணிடணும். ஏர் கூலர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஏர் கூலர் இருந்தாலுமே கண்ணு மேல டைரக்டா அந்த காத்து வந்து படாத மாதிரி நம்ம பாத்துக்கணும். அதே மாதிரி இறந்தவர்களுடைய தலையை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு பில்லோஸ் மேல வச்சு கொஞ்சம் உயர்த்தி வைக்கணும். ஸோ இது வந்து ஆஸ் ரிலேட்டிவ்ஸா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். கண்தானம் செய்யறதுக்கு இப்போ டீம் வித் டாக்டர், அதுக்கப்புறம் இந்த ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாருமே வருவாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் பாத்தீங்கன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா இறந்தவர்கள் வீட்டுல நம்மளுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது மேக்சிமம் பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேல ஆகாது. முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய ரெண்டு கண் பட்டையும் தையல் போட்டுருவோம். ஸோ தையல் போட்டனால மூஞ்சியோடைய பாகமும் வந்து நம்மளுக்கு மாறாது. ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு சர்டிபிகேட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இறந்து போன அந்த கருவிழியை வந்து நம்ம எடுக்கும்போது அதை வந்து நம்ம ஒரு சொல்யூஷன்ல வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். சோ அந்த சொல்யூஷன் வந்து தெர்மோகோல் பாக்ஸ்ல வந்து ஃபுல்லாவே வந்து ஐஸ் இருக்கும். சோ அந்த ஐஸ் பாக்ஸ்குள்ள இந்த ரெண்டு கருவிலியும் வந்து நம்ம வைக்கும் போதே எந்த இது வலது எந்த இது இடதுன்னு சொல்லி நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம். நோட் பண்ணிட்டு அந்த இறந்து போனவர்கள் கிட்ட இருந்து அஞ்சு எம்எல் பிளட்டையும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம். சோ இந்த சொல்யூஷன் சொல்லுங்கிறது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி. இது என்ன பண்ணும்னா நம்ம கருவிலியில வந்து செல்ஸ் இருக்கும், எண்டோதீலியல் செல்ஸ் நம்ம சொல்லுவோம். அதுதான் வந்து இந்த கருவிலியோடைய குவாலிட்டியை வந்து நம்மளுக்கு வந்து டிசைட் பண்ணும். இப்போ இந்த கார்னிசால் சொல்யூஷனுக்குள்ள நம்ம இந்த கருவிலியை வைக்கிறனால பத்துல இருந்து பதினாலு நாள் வரைக்கும் நம்ம வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த கருவிலியோடைய குவாலிட்டி, அந்த அணுக்களுடைய சைஸ், நம்பர், அது எல்லாத்தையுமே வந்து இது வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ பேசிக்கா கருவிலி வந்து ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி பாத்துக்கும். நம்மளுக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி வந்து நாங்க கருவிலிய வந்து மாற்றறிவு சிகிச்சைக்கு எங்களுக்கு தேவைப்படுது அந்த மாதிரி. ஸோ அதுல வந்து டாக்டர் வந்து அதுல எவ்வளவு செல்ஸ் இருக்கு, அதுல குவாலிட்டி எப்படி இருக்கு, அதெல்லாம் டிசைட் பண்ணி எந்த விதமான பேஷண்ட்ஸுக்கு அது வந்து நம்ம பொருத்த முடியுங்கிறத நம்ம பொருத்துவாங்க.
இப்போ கண்ணு வந்து தானம் செஞ்சா எத்தனை பேர் பயன் பெறலாம் மேம்? இப்போ ஒருத்தர் இருந்து ஒரு கண்ணு வாங்குறோம், அந்த கண்ணோட போர்ஷன்ஸ வந்து தானமா கொடுப்போமா, இல்ல முழு கண்ணுமே வந்து தானமா பெறப்படுமா மேம்?
இப்போ உள்ள மாடர்ன் டெக்னாலஜி மூலமா ஒருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம எடுக்கிற கண்களை வந்து நாலு பேருக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம். இப்ப நம்ம அந்த கருவிலியில ஆறு லேயர் இருக்கு. இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து உள்ள இருக்கிற லேயர் கருவிலியில உள்ள எண்டோதீலியம்னு சொல்லுவோம். இப்போ அது வந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த லேயரை மட்டும் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். முன்னாடி உள்ள லேயர் மட்டும் பிரச்சனை இருக்குதுன்னா அதை மட்டும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். அதனால லேயர் பை லேயர் டிரான்ஸ்பிளான்ட்ஸே இப்போ வந்து வந்துருது. சோ நம்ம முழு கருவிலி இல்லாம பார்ட் பார்ட்டா நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இப்ப இருக்குது. அதே மாதிரி நம்ம கண்கள் வந்து நம்ம எடுக்கும் போது கருவிலி சுத்தி ஒரு வெள்ளை பகுதி இருக்கும், அது பேரு நம்ம ஸ்க்ளீரான்னு சொல்லுவோம். சோ அதுவுமே பாத்தீங்கன்னா கண்ட ஏதோ ஒரு அடிப்படுது செய்யுது. சோ அந்த பார்ட்ல வந்து அந்த ஸ்க்ளீராங்கிற பார்ட்ல அடிபடும் போது இதை வந்து நம்ம வச்சு ஒரு பேட்ச் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சோ இது மூலமா நம்ம இந்த கருவிலியில இருந்து நம்ம எடுக்கிற அந்த பார்ட்ஸை வந்து நம்ம கருவிலி தானத்துக்கும் நம்ம யூஸ், மாற்று அறுவை சிகிச்சைக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த ஸ்க்ளீராங்கிற வெள்ளை பகுதியும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப அந்த கண்களுடைய தரம் வந்து சரியா இல்ல, ஒரு எண்பத்தஞ்சு வயசுல இருந்தவங்களோ ஒரு தொண்ணூறு வயசுல இருந்தவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த செல்ஸ் உடைய தரம் வந்து அவ்வளவு சரியில்லைன்னா இதை வந்து நாங்க மெடிக்கல் ரிசர்ச்க்காக நாங்க வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இன்னொன்னு ஒண்ணு பார்த்தோம்னா வந்து இந்த டாக்டர்ஸ்க்கு நாங்க சர்ஜிக்கல் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.
நம்ம வாழும்போது நமக்கு வந்து கண்ணு வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கோ, அதே மாதிரி நம்ம காலத்துக்கு அப்புறமும் வந்து நீங்க சொன்னது போல பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு, ஒருத்தருடைய கண் வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும், ஒரு ஆரோக்கியமான கண் அப்படின்றத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த கண்களை எந்த மாதிரி பாதுகாக்கணும் மேம்? பொதுவா வந்து கண்களை பாதுகாக்கக்கூடிய அம்சங்கள்னா என்ன மேம்?
நம்ம வந்து கண்களை பாதுகாக்கக்கூடிய இதுன்னு பாத்தீங்கன்னா நான் பப்ளிக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஐ டொனேஷனுக்கு வந்து முதல்ல மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இன்னொன்னு ஒண்ணு பார்த்தோம்னா இப்போ நிறைய பேர் கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்றோம், சூரிய வெளிச்சத்துல அதிகமா போறோம். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தே நம்ம வந்து கேர் கொடுத்துக்கணும். இப்போ ஒரு சூரிய வெளிச்சத்துல நம்ம ரொம்ப நேரம் இருக்கோம்னா ஒரு கூலர்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர்ல வந்து ஒரு ரொம்ப நேரம் வந்து பாக்குறவங்க வந்து அந்த ரேஸ் உடைய பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்காக அதுக்கான ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் இருக்கு, அது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ கொரோனாக்கு அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களுக்கும் பார்த்தோம்னா வந்து நிறைய அந்த போன் யூசேஜ், கம்ப்யூட்டர் யூசேஜ்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஸோ குழந்தைங்களை தயவு செய்து வெளியே போய் அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் விளையாட சொன்னீங்கன்னா அவங்களுக்குமே வந்து இந்த பவர் அதிகமாகாம இருக்கிறதுக்குலாம் வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸா வந்து நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிங்க, ஹைட்ரேஷன் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய அந்த ஒமேகா த்ரீ அந்த சத்தான சாப்பாடு எல்லாம் நிறைய சாப்பிடுங்க. இந்த மீன், இந்த பிளாக் சீட், சியா சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்னொன்னு வந்து இந்த கருவிழி பாதிப்புங்கிறது வந்து மெயினா வந்து குழந்தைங்களுக்கு தான் வந்து அதிகமா வருது பெரியவர்களோட. ஏன்னு பார்த்தோம்னா வந்து இப்போ குழந்தைகள் வெளியே விளையாடும் போது ஒரு மரக்குச்சி இல்ல வேற ஏதோ ஒரு இலையில ஏதோ ஒண்ணு அடிபடுது, குழந்தைங்கள் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. சோ அந்த கண்ணு வந்து சிவந்து போய் ஒரு டாக்டர் கிட்ட காமிக்கும் போதுதான் நம்மளுக்கு தெரியும் கண்ணுல அல்சர் ஆயிருக்குது. சோ குழந்தைங்க விஷயத்துல அந்த இதுல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விளையாடும் போது கண்ணுல அடிபடாம பாத்துக்கணும். ஏன்னா அதனால அல்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். கான்டாக்ட் லென்ஸ் போடுறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க ஹேண்ட்ஸை வந்து நல்லா கொஞ்சம் சுத்தமா வச்சுட்டு கான்டாக்ட் லென்ஸ் போடணும். குழந்தைகள் வந்து இப்போ பட்டாசு போடும்போது பெரியவங்க பக்கத்துல இல்லாம போடுறத வந்து நீங்க என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய இந்த கிராக்கர் இன்ஜுரினாலதான் இந்த கருவிழி கண் பார்வை இழக்கிறது, சின்ன வயசுல இழக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாலேயே நிறைய தேவைப்படுது. சோ குழந்தைகள் விஷயத்துல இந்த பட்டாசு இது பண்றது அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நிச்சயமா மேம். கண் தானம் செய்ய வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொன்னீங்க. கண்ணை எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படின்ற பத்தியும் நிறைய டிப்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. ஒரு கண் மருத்துவரா கண் தானம் பற்றி உங்களுடைய வேண்டுகோள் என்ன மேம் மக்கள் கிட்ட?
நம்மளுடைய இந்தியால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தானம் கொடுக்கிறவர்கள் கம்மியா தான் இருக்காங்க. ஆனா அது தேவையானவங்க அதிகமா இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு ஃபேமிலியில ஒரு பிராக்டிஸாவே வச்சுக்கலாம். யாரு இருந்தாலும் கண்களை தானம் கொடுத்தோம்னா நம்ம மண் கீழே போற கண்களை வந்து இன்னொருத்தவங்க பார்வை அது மூலமா வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து எல்லாரும் பண்ணணுங்கிறத நான் வேண்டுகோளா கேட்டுக்கிறேன்.
நிச்சயம் மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய தகவல்களை எங்களுக்கு வழங்குனீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.